Hi hello friends, நீ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த குட்டி வீட்டுக்குள்ள இன்னொரு குட்டி வீடு கட்ட போகிறோம் நாங்கள்.
ஆமா ஆமா.
ஆமாம், யாரெல்லாம் இன்னைக்கு குட்டி வீடு கட்ட வாரீங்க? அதுக்கு கட்டலாமா? பாப்பா வீடு கட்டுவியா நீ?
நானும் கெட்டுவேன்.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம்.
Are you ready?
Okay.
Start பண்ணுவோம். இப்போ நம்ம வீடு கட்டுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, இந்த ஆவாமல் போன டியூப் லைட்ஸ். நம்மகிட்ட 3 ஸ்டிக்கு இருக்குது. அந்த ஸ்டிக்கை வச்சு நம்ம வீடியோ எடிட் பண்ண போகிறோம் நம்ம, சரிங்களா? இப்போ நம்ம என்ன தெரியுமா பண்ண போகிறோம், இதை நம்ம அளக்க போகிறோம். ஓகேவா? இதை அளந்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இதை பிரித்து வச்சுக்கோங்க. ஓகே ஓகே, இப்போ வந்து நீ பிரிக்கணும்னா எவின் வா.
நான் பொறிக்க வரேன்.
ஆ வாங்க, பிரிச்சுக்கோண்ணே.
நான் ஒரு ஆபத்துல இருக்கேன்பா.
நீ ஆபத்துல இருக்கியா?
நான் கையே வலிக்க ஆரம்பிக்கு.
கை வலிக்க ஆரம்பிச்சிட்டா?
பாபா, நம்ம அவங்க என்ன பண்றாங்க தெரியல. நம்மள ஜெயில போட்டு அழைக்க போறாங்க.
ஆமா.
நான் வெளியே போனேன்பா.
இப்போ நம்ம இதை கட்ட போறோம். இப்போ நம்ம இதை போடலாம்.
போடுமா,
ஆஹா, இது வழி விடு.
வழி விட்டுட்டேன்.
ஏய் வழி விடுங்க.
வழி விடுங்களா?
ம்,
என்னப்பா சொல்லிட்டீங்க? நம்ம மட்டும் பேசாம வீட்டுல கிடக்கும்.
ஏ
கை
ஐயோ சாரி,
தரோ.
எந்திரிக்காதீங்க.
அம்மா, ஒரு அக்கா வீடு கட்டி முடிச்சிட்டாங்க.
இதுதான் நம்மளோட ஃபைனல் டச். எப்படி இருக்குது? இதுதான் மேல் பகுதி. அப்படியே நம்ம கீழே வருவோம். எவி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? இதில் என்னென்னா நம்ம இதில் ஒரு குட்டியாக ஒரு லைட்டும் வச்சுருக்கோம், இருட்டு நேரத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்காண்டி. சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்கு.
ம் ம் சரி, எல்லாத்துக்கும் பாய் பாய் போட்டுருவோமா?
பாய் பாய்.
பாய் பாய்.
பாய். பாய். பாய். இந்த வீடுக்கு
சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப்.